பிரேஸ் லார்ட். எல்லாருக்கும் சோத்திரம். பிரியமானவர்களே, சங்கீதம் 57ஆம் அதிகாரத்தில் தான் நம்ம பார்க்கிறோம். நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். சிஸ்டர் இது நல்லாயிருக்கு, சிஸ்டர் இது நல்லா இல்லை அப்படி நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் சகோதரி தான் நான் சொல்லலாம். ஐ மீன் உங்களோட ஆலோசனைகளை எனக்கு சொல்லலாம். எனக்கு பைபிளில் அநேக புறஜாதிகள் இப்படிலாம் இருக்கா இல்லையான்னு தெரியாமல் கோடி கோடி கணக்கில் ஜனங்கள் இருக்காங்க. அதனால் நாம் எனக்கு எடிட் பண்ண தெரியாது, என் பையன் எடிட்டர், ஆனால் எனக்கு பண்ண தெரியாது. நான் அப்படியே எடுத்து என்ன பண்ணுறேன், போடுறேன். ஏன்னா அது எடிட்டர் வந்து எப்படி வேணாலும் மாற்றி கீத்தி பண்ணலாம். ஆனால் இதில் இருக்கிறது கறந்த பாலை ஒரு குழந்தைக்கு கொடுக்கறது போல் இது வார்த்தை வசனம். பைபிளில் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு தெரியாத கோடி கோடி பேர் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்னா புறஜாதிகள் இருப்பாங்கன்னா, எனக்கு இயேசு பிடிக்காது, வேணாம், இயேசு எனக்கு தெரியாது சொல்கிறவங்க வாட்ஸ்அப் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அனுப்புங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வசனம் தெரியலாம், தெரிஞ்ச கிறிஸ்தவ பிள்ளைங்களுக்கு வசனம் தெரியலாம். ஆனால் மற்றவர்களுக்கு என்ன பண்ணாதுன்னா பைபிள் இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. ஆமென், ஸ்தோத்திரம். இந்நாளிலே தாவீதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். தாவீதை குறித்து நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் முதல் முதல்ல நாங்கள் எங்கள் குரூப்புக்கு போட்டதை தான் நாங்கள் வந்து நான் ட்ரையல் பார்த்தது இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்பொழுது. சரி, ஓகே. ஆனால் அது வேறு வசனம். இந்த நாளிலே தாவீது வந்து சவுலுக்கு தப்பி ஓடும் பொழுது பாடின சங்கீதம் இது. மாமனார் வீட்டில் மாமனார் தன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவர் ராஜாவாக இருக்கிறதுனால அவரை சுற்றி அநேக சொன்னதை செய்கிற அநேக காவலாளிகள், மனைவி பிள்ளைகள் எல்லாம் கூட இருக்கிறதுனால அவருக்கு மெத்தனம் மிதப்பு வந்து விட்டது. அவருக்கு என்ன பண்ணுறாருன்னா, மருமகன் கூட பார்க்காம அவரை என்ன பண்ணுற, சிறுமைப்படுத்த அவர் தொடங்குகிறார். போராமை நிமித்தம் சிறுமைப்படுத்த தொடங்குகிறார். அப்போ அவர் அந்த சவுல் மாமனாருக்கு தப்பி ஓடும் பொழுது பாடின சங்கீதம் தான் 57. ஓகேவா? அப்போ பாருங்க என்ன அவர் ஓடுகிறார், என்ன சொல்லி ஓடுகிறார் என்றால் பார்த்தீங்கன்னா, என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில், என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். எங்கேருந்து பார்க்குறாரா? பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவாராம். எப்படி அனுப்புவார்? பார்க்கறதுனால அனுப்புவார்.
பிரியமானவர்களே பாருங்க, என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்தருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகள் அம்புகளுமாம், அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமா இருக்கிறது. பிரியமானவர்களே பாருங்க, இந்த வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. என் ஆத்தமா சிங்கம் நடுவில் இருக்கிறது. சிங்கம் பார்த்துச்சுன்னா விடுமா? கடிச்சு கொதறாம விடாது. தீயை இறைக்கிற மனுஷனா அள்ளி நெருப்பு அள்ளி கொட்டுறதல்ல, வார்த்தைகள். ஒரு வார்த்தை ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மாத்திடும். ஒரு வார்த்தை சிலரோட வாழ்க்கையை செதைச்சிரும். சிலரோட வார்த்தை வாழ வைத்து விடும். நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள்? சவுல் இருக்க மட்டும் துரத்தனான். தாவீது சவுல் இருக்க மட்டும் ஓடுனான். ஆனா அவர் சொந்தம்னு ஒன்று, பின்பு ராஜான்னு ஒன்று, பின்பு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன்னு அவர் திருப்பி பதிலுக்கு பதில் செய்யாம பதிலுக்கு நன்மை செய்கிற தாவீதாக காணப்பட்டார். பிரியமானவர்களே, என்னாலிலே நிறைய தாய்மார்களை நான் சந்தித்தது உண்டு. இந்த சின்ன ஊழியத்தில் நிறைய பேர் ட்ரெயின்லாம் சும்மா போக மாட்டேன், எப்படியாவது எசப்பை பற்றி சொல்லிடணும். எனக்கு யாரோ சொன்னதுனால தான் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறேன் பிரியமானவர்களே. அது போல் நான் நன்மை தான் பெற்றிருக்கிறேன். எனக்கு எங்கள் ஹேண்டிகேப்டு, என் கணவர் ஹேண்டிகேப்டு, எனக்கு 2 ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அவர் இறந்துட்டார். அவர் இருக்கும் பொழுதும் சரி, அவர் இறந்த பிறகும் சரி, என் அப்பன் இயேசு என்னை சுற்றி என் தாய், தகப்பன், தம்பி, தங்கச்சி, மாமியார், மாமனார் எல்லாம் பக்கத்தில் பக்கத்து ஊரில் இருக்கிறாங்க எங்கள் மாமியார் குடும்பம். யாருமே என் பிள்ளைகளுக்கு 2000 கொடுத்து ஒரு ஃபீஸ் கட்டு, ஒரு நோட்டு வாங்கிக்க, ஒரு புக்கு வாங்கிக்க. எங்கள் அம்மா இத்தனைக்கு கவர்மெண்ட் வேலை செய்கிறோம். எனக்கு அப்பா எனக்கு ஒத்தாசை அனுப்பினார் பிரியமானவர்களே. சரி, ஓகே. இப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி என் ஆண்டவர் நடத்தினார், அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்ல வரேன். ஆண்டவரை அவன் பற்றி பிடித்ததுனாலே தாவீது அவன் காப்பாற்றப்பட்டான், அவன் உயர்த்தப்பட்டான், அவன் வாழ்வடைந்தான். பிரியமானவர்கள், அதே போல் அவரை பற்றி கொள்ளுகிற ஒவ்வொரு மனிதரும் அவரை விடவே, அவரை வந்து அவர் கையில் கீழே விடவே மாட்டார் பிரியமானவர்களே. பாருங்க, அப்போ பாருங்க, நான் ஒரு தாயார் பேசுகிறத நான் பார்த்தேன். சிஸ்டர், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை வளர்த்தேன் சிஸ்டர், ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தேன். புருஷன் இல்லை, நான் ரொம்ப ஓடி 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 அழுத்து போயிட்டேன். நான் கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேன். ஆனால் அந்த பிள்ளைகளோ எப்படி இருக்குன்னு சொன்னால், மற்றவர்கள் பேச்சுக்கு தான் அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுது, மரியாதை கொடுக்கறது.
மரியாதை கொடுக்கறது, அவங்க பக்கம்தான் தலை சாய்க்கிறது, அவங்க சொல்கிறது தான் என்னன்னு கேட்குது, அவங்க சொல்கிறது தான் அவன் என்ன பண்ணுறான் செய்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க என்ன பண்ணாங்க, வருத்தப்பட்டது எத்தனையோ பேர், எத்தனையோ பேர். இப்போ பாருங்க, நம்ம பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கும் பொழுது, அந்த பிள்ளைகள் நம்ம எதிரடியாக இருக்கும் பொழுது, நம்ம சொந்தங்கள் நமக்கு எதிரடியாக இருக்கும்போது நமக்கு அது எப்படி இருக்குன்னா கஷ்டமாக இருக்கும். பாருங்க, என் ஆத்துமா சிங்கங்கள் நடுவில் இருக்கிறது, தீயே இருக்கிற மனுபுத்தருக்குள்ளே கிடக்கிறேன். நீங்கள் கிடக்கிறீங்களா? சொந்தங்கள் மத்தியில் கிடக்கிறீங்களா? வேலை மத்தியில் கிடக்கிறீங்களா? இல்லை உங்கள் கஷ்டத்தெல்லாம் உறிஞ்சி, ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி குடிச்சு வாழ்வடைந்த பிறகு பிள்ளைகள் உங்களை அலட்சியம் பண்ணுகிற இடத்துல கிடக்குறீங்களா? அப்படி இல்லாட்டா சிஸ்டர் என்னால் அவங்க நல்லா உயர்த்தப்பட்டுட்டாங்க, அவங்க என்னால் நல்லா வாழ்ந்துட்டாங்க, என் மூலியமாக எல்லாம் அவங்க பெற்றுக்கொண்டாங்க, இன்னைக்கு என்னை எச்சலை தூக்கி போடுற மாதிரி போட்டுட்டாங்க சிஸ்டர்னு சொல்கிறீங்களா? எல்லாம் பயன்படுத்திட்டு நான் என்னை தூக்கி போட்டு விட்டார்கள், அவர்கள் மனுபுத்தருக்குள்ளே கிடக்கிறேன், அந்த மனிதருக்குள்ளே தான் நான் கிடக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அவர் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும், அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கற்கான பட்டயமாக இருக்கிறதா? நான் சொல்லுகிறேன், என்னோட ஆலோசனை பற்றி சொல்கிறேன், நீதிமொழிகளை தான் நினைக்கிறேன். தன் சாணத்தை அந்த குருவி என்ன பண்ணுமா, விட்டு அலையுமா, தன் சாணத்தை விட்டுட்டு அலையுமா. அந்த மாதிரி நீங்கள் அலையக்கூடாதுன்னு பைபிள் சொல்லி கொடுக்கிறது. நாம் பிள்ளைகளை, நம்மளோட புருஷனை, நம்மளோட மனைவியை, நம்மளோட குழந்தைகளை, நம்மளோட மருமகளை, நம்மளோட பேரன் பேத்திகளை நம்ம தான் காக்க வேண்டும், நம்ம தான் காக்க வேண்டும். மற்றவரிடத்துல நம்ம தலையை கொடுப்போமானால் அவர்கள் கையிலே நம்ம குடுமி மாட்டினது போல நம்மளை ஆட்டி படைப்பார்கள். ஒரு தாயார் வந்து சொன்னாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கொடுக்குற ஆலோசனைப்படி தான் என் பிள்ளை என்ன பண்ணுது, நடக்குது. நான் சொல்கிறது என்ன பண்ணல அந்த பிள்ளை கேட்கல அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே பாருங்கள், ஒரு வாட்டி எங்கள் வீட்டில் கூட இப்படி ஒரு காரியம் நடந்துச்சு. என்னென்னா, இத்தனைக்கும் அவங்கள நான் எந்த விதமும் கஷ்டப்படுத்தினதே கிடையாது. நான் எந்த விதத்துலேயும் அவங்கள கஷ்டப்படுத்தினது கிடையாது. ஏன்னா கஷ்டம் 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 அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு நான் அவங்கள கஷ்டப்படுத்தினதே கிடையாது. நான் 20 ரூபாய் சம்பாரிச்சா கூட அதில் 10 ரூபா அவங்க எடுத்துருவாங்க. <laughs> அப்பா கொடுக்க தான் செய்தார். எத்தனையோ விதத்தில் நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன்.
என் கணவர் மரிக்கிறதுக்கு நாளைக்கு மயக்கமாகி உடம்பு முடியாது இருக்கும்போதுனா முன்னாலே எங்கள் அம்மா என்கிட்ட இருந்ததே 350 ரூபா தான் கையில். அது ஏதோ கஷ்டம்னு வாங்கிட்டாங்க. என் பிள்ளைக்கு மூக்கில் அடிபட்டுரு, கையில் ஏதோ 70 ரூபா தான் நோய் இருந்துச்சு, எங்கள் அம்மா தான் வாங்கிட்டாங்க. என் கையில் காசு இல்லை. அப்போ அந்த குழந்தைக்கு நான் மூக்கு வந்தால் குழந்தை மூக்கில் அடிபட்டு பயங்கரமாக வீங்கி போயிட்டு கண்ணே தெரியல. நான் ஓடி வரேன் வேலையிலேருந்து வந்து, ஐயோ கையில் காசு இல்லையே என்ன பண்ணுறது, இப்போ ஏடிஎம் இருக்குது, அப்போ இல்லை. நான் ஓடுறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு ஓடுறேன். ஓடும்போது என் தங்கச்சி வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கி தான் வச்சுருக்கார், இந்தாங்கன்னு ஒரு 50 ரூபா கொடுக்கல. நான் போய் ஒரு ஈஸி செல்லு கடையில் போயிட்டு நல்லா ஈஸி போடுவோம் நானும் எங்கள் வீட்டுக்காரும். நான் 2009க்கு முன்னாடி சொல்கிறேன், நான் 2009க்கு முன்னாடி சொல்கிறேன். கொஞ்சம் ஈஸிலாம் போடுவோம், 100 200க்கு ஈஸி பண்ணுவோம் செல்லுக்கு. அப்போ நான் அண்ணனா வந்து ஒரு 50 ரூபா கொடுங்கண்ணா, நான் நாளைக்கு சாயங்காலம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கிக்கிட்டு 50 ரூபா பெற்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து வாங்கின்னு எனக்கு காசு கொடுத்தார். நான் அதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் என்ன பண்ணேன்னா பிள்ளைய பார்த்துட்டு நான் வந்தேன். பிரியமானவர்களை, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, தாவீது ராஜா என் ஆத்மா சிங்க நடுவிலே இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்தருக்குள்ளே கிடக்கிறேன். இவ்வளோ இவங்களால் உபத்திரவப்பட்டு கஷ்டப்பட்டு தாவீதை போல எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அதில் நானும் ஒரு ஆள். அப்போ பாருங்க, அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் நான் பிள்ளையை படிக்க வைத்த பிறகு ஒரு ஃபங்க்ஷன், எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. நான் பழம் வாங்கி வரிசை வைக்கிறதுக்காக கெஞ்சிட்ருக்கேன். பா வாடா, கிட்டத்தட்ட நீங்கள் என்னென்ன நினச்சிங்க, காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் கெஞ்சுறேன். என் கிட்டையே போக விடாமல் என் பிள்ளைய அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வேலை வாங்குறதுலையும் அவங்க வேலையை செய்ய வைக்கிறதுலையும் அவங்க வெளியே அனுப்புறதுலையே குறியாக இருக்கிறாங்க. என்னை கிட்டையே சேர்க்கல, எனக்கு என் பிள்ளை ஒத்தாசை பண்ணுறதுக்கு விடாமல் அவனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பெரியவன் நைட் வேலை பார்த்துட்டு வந்திருக்கான். அப்போது என் பிள்ளையை யோபு சொல்கிறது போல் என் வேலைக்காரங்க கிட்ட நான் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன்னு சொல்கிறாரு. எவ்வளோ கஷ்டம் இல்லை, சீமானா இருந்தவர். நான் கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சு ஆளாக்கனா என் பிள்ளை எனக்கு வேலை செய்ய விட மாட்றாங்க. அவன் பாருங்க, அதுக்கப்புறமா நான் ரொம்ப கொஞ்சம் சவுண்டு போட்ட உடனே கொஞ்சம் கத்தி விட்டேன். கத்தி உடனே பிறகு அப்புறமா வந்தான். கேட்குறாங்க, குடும்பத்தில் இருக்கவங்க கேட்குறாங்க, ஏன் இவன் தான் செய்யணுமா, அவனை வேலை வாங்க மாட்டீங்களா, யாருக்கு யார் இப்படி கேட்குறாங்க பார்த்தீங்களா? புருஷன் சரியில்லைன்னா, பிள்ளைகள் சரியில்லைன்னா, இதை பார்க்கிற வாலி பிள்ளையே ஒருவேளை நீ வாழை பிள்ளையா இருந்து பார்க்கிறியா? உன் தாய் தகப்பனை முதல்ல கனம் பண்ணு, இல்லைன்னா வாழ்க்கை நல்லாவே இருக்காது. நான் சொல்றேன், ஒரு தாய் சொல்றேன். உன் தாயும் தகப்பனையும் நீ துக்கப்படுத்திட்டு மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி என்ன வாரிக்கிட்டு போக போற? ஒன்றும் வாரிட்டு போக முடியாது, ஒன்றும் வாரிட்டு போக முடியாது. ஓ, ஏன் அவனை நீ வேலை வாங்க வேண்டியதானே? ஒரு குரல் வருகிறது. அவங்களுக்கு தான் அந்த வருஷம் செய்யணும், போகணும். பாருங்க, அதுக்கப்புறமா அப்படியே வேண்டாம் வெறுப்பா வந்தான் என் பிள்ளை சின்னவன் வந்து வாங்கி அப்புறம் எத்துமே வச்சோம். பெரியவனை நான் கத்தணும்னா அவன் ஓடியே போயிட்டான். என் மனதெல்லாம் அக்கினியாக இருக்குது, என் இருதயமே அக்கினியாக இருக்கிறது. என் பிள்ளையை நான் கஷ்டப்பட்டு புருஷன் இல்லாமல் ஒண்டி ஆளாக ஓடி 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 எக்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணி மிஷினில் உட்காந்து வேலை பார்த்து வீட்டு வேலையும் நான் செஞ்சு, வீட்டில் இருக்கிற வேலையும் செஞ்சு, பிள்ளைகளுக்கு உண்டான யூனிஃபார்மை தச்சு கொடுத்து இவ்வளோ பாடுகள் எடுத்த எனக்கு என் பிள்ளைகளை ஒத்தாசை இல்லாதபடிக்கு அவர்கள் தீயை இறைக்கிற மனுஷருக்குள்ளே கிடக்கிறேன். அப்படியாக நான் கிடந்தேன் பிரியமானவர்களே. அவர்கள் பற்கள் ஈட்டி அம்புகளுமாம், அவர்கள் நாவு கற்கான பட்டயமாக இருக்கிறது. பேச்சில் பயங்கர டேலண்ட். அது பின்பு நான் என் பிள்ளையை கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் வாங்கிட்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் முடிஞ்சது, நான் வந்துட்டேன். கிறிஸ்துவை நம்ம சுமக்கிறோம், பைபிளை சுமக்கிறோமேன்னு சொல்லி நான் ஒன்றும் பேசாதபடிக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு நான் வெளியே வந்துட்டேன். பிரியமானவர்களே, நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப கவனமாக இருங்கள். அவன் தாவீது ராஜா தன் புருஷன் என்ற ஸ்தானத்தை விட்டு அலைந்து திரிந்தான், ஓடுனான், மனைவி விட்டுட்டு ஓட்டான். ஓடி போய் அங்கங்கே காடு மலை மேடு பள்ளத்தாக்குன்னு சுற்றி கொண்டிருக்கிறார். இந்த சவுலோ விடாம பிடிக்கிறான். பிரியமானவர்களே, அந்த நிலைமையில யாராவது இருப்பீர்களானால் மெய்யான தேவன் ஒருவர் இருக்கிறார். பாருங்க, ஒரு வார்த்தை இருக்கு, எனக்கு இரங்கும் தேவனே எனக்கு இரங்கும் கெஞ்சுறார். எனக்கு இரங்கும் தேவனே எனக்கு இரங்கும், உம்மை நான் என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. நான் அவரே அண்டிக் கொண்டேன். பிரியமானவர்களே, விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உமது சட்டை நிலையில வந்து அடைவேன். ஐயோ, என் குடும்பத்தை கெடுக்க பார்க்குறாங்களே, என் பிள்ளைகளை என்னை பிரிக்க பார்க்கிறார்களே, என் கணவர் என்னை பிரிக்க பார்க்கிறார்களே, தீயை போல வார்த்தைகளை இறைக்கிறார்களே, எனக்கு மறைவாக இருந்து செய்கிறார்களே, நான் என்ன செய்வேன்னு சொல்லுகிறீங்களா? விக்கனங்கள் கடந்து போக மட்டும் அவர் சட்டை நிலையில வந்தடையுங்களா? அது மாத்திரம் இல்லை, அவரை அண்டி கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் எனக்காகவும் யாவும் செய்து முடிக்கிற தேவனாகிய உன்னதமான தேவனை கூப்பிடுவேன். பிரியமானவர்களே, நீங்கள் அவரை அண்டிக் கொள்வீர்களானால் உங்களுக்காக யாவையும், ஏதோ ஒன்று ரெண்டு இல்லை, யாவையும் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் யாவையும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ரொம்ப கஷ்டம். சுயநலவாதிங்க கிட்ட இருக்காதீங்க. சுயநலவாதிங்க கிட்ட இருக்காதீங்க. தான் வாழ்ந்தா பரவாயில்ல, மற்றவங்க எப்படின்னா போட்ட நினைக்கிற இடத்துல இருக்காதீங்க. அது சொந்த தாயாக இருந்தால் கூட வெளியே வாங்க, வெளியே வாங்க. பிச்சை எடுத்து அதுவும் பிள்ளைங்களை காப்பாற்றுங்க. அவங்க கிட்ட இருக்காதீங்க. சுயநலவாதி வீட்டில் இருக்காதீங்க. தான் வாழ்ந்தா போகிறோம், மற்றவங்க எப்படின்னா கெட்டு போட்ட நினைக்கிற இடத்துல இருக்காதீங்க. உங்களை துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிற இடத்துல, உங்கள் வாழ்க்கையை கெடுக்கிற இடத்துல இருக்காதீர்கள், இருக்காதீர்கள், இருக்காதீர்கள். வெளியே வாங்க, வெளியே வாங்க. அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரை அண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை மாற்றுவார். அப்ப கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிக்கிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அவருக்காக தாவீது ராஜாவுக்காக யாவையும் செய்து முடித்தார். அதே போல உங்கள் வாழ்க்கை, எங்களோட வாழ்க்கையில் அவர் யாவையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். இன்னொரு இடத்துல வாசிக்கலாம். சங்கீதம் 91ஆன்னு தெரியல. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதற்கு அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். விக்கனங்கள் கடந்து போக மட்டும் யாரிடத்துல நிழலிலே போய்விடாதீர்கள். அவருடைய நிழலிலே வந்தடையுங்கள், அவரிடத்திலே வந்தடையுங்கள். உங்களை விழுங்க பார்க்கிறவர்களை பரலோகத்திலிருந்து அவரை பார்த்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். அதுக்கு அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். இப்படிதான் இருப்பாங்க மனுஷங்க. பாம்பு போல, சிங்கம் போல, கரடி போல, ஆமாம், கோழி போல, எல்லாம் எறும்பு போல, கொசு போலலாம் இருப்பாங்க. கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படிப்பட்ட இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் விட்டு விலகி வரணும். இல்லாட்டா உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடுவீர்கள். கவனமாக இருங்கள். அவரை அண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை சிறப்படுத்த ஒரு வல்லவராக இருக்கிறார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.